இப்போ வந்து திரைப்படம்லாம் பாருங்கள், நிறைய திரைப்படம் பார்த்தா இந்த உலகம் அழியிற மாதிரி காட்டுவாங்க. 2012ன்னு ஒரு திரைப்படம் பார்த்தீங்களா? உலகம் அழியிற மாதிரி காட்டுவாங்க. அது மாதிரி ஒரு டைனோசர்லாம் பார்த்தீங்கன்னா, காட்ஸில்லா படத்தெலாம் பார்த்தீங்கன்னா, அந்த காட்ஸில்லா வந்து அதோட போராடும்போது அது இந்த ஒரு நியூயார்க் நகரத்தையே அழிச்சிட்டு போயிட்டுருக்கோம். இந்த உலகம் அழியணும்னு மக்கள் விரும்புகிறாங்க, அதுதான் அது காட்டுது. ஒரு கலைஞரோட கற்பனை என்ன, இந்த உலகம் அழியணும் அப்படிங்கிறது தான் இந்த படங்கள்லாம் காட்டுது. 2012 இந்த உலகம் அழிஞ்சால் எப்படி இருக்கும், அப்புறம் வந்து நாளை மறுநாள்னு ஒரு படம், அப்படிலாம் பார்த்து ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உலகம் அழியிற மாதிரியே காமிச்சிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் அப்போ மக்கள் அந்த படத்தை ஆர்வமாக போய் பார்க்குறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த உலகம் அழியணும்னு எதிர்பார்க்குறாங்க. மக்களுக்கு இந்த உலகத்து மேலே ஒரு பெரிய வெறுப்பு இருக்குது. இங்கே மகிழ்ச்சியாக வாழ முடியல. ஒரு பொம்மைகளாக, ஒரு ஷோகேஸ் பொம்மைகளாக தான் இருக்காங்க. மற்றபடி மகிழ்ச்சியான வாழ்க்கை இங்கே கிடையவே கிடையாது. ஒரு உறவுமுறை, நட்பு எல்லாமே அடிமைத்தனமாக இருக்குது. அடிமைத்தனம், சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, நோய், விபத்து, பயமாக இருக்குது. இங்கே வாழ்கிறதே ரோட்டில் இறங்கி நடக்கிறதுக்கே பயமாக இருக்குது. காரு பஸ்ஸுன்னு போயிட்டுருக்கு. அதில் விபத்து ஏற்பட்டு ஏதாவது ஆகிடுமோ, வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே பெரிய பயமாக இருக்குது. வேலைக்கு போனால் அங்கே அடிமைத்தனம். அங்கே யாரோ ஒருத்தர், அவர் யாருன்னே தெரியாது, யாருன்னே தெரியாததுக்கெலாம் பயந்து போய் நம்ம வேலை பார்க்கணும். இதுக்கு முன்னாடி யாராவது அந்த மாதிரி வேலை பார்த்துருப்போம்? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னே தெரியாத ஒருத்தர் உங்களை வேலை வாங்கியிருப்பாங்களா? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னே தெரியாத ஒருத்தர், உங்கள் சொந்தக்காரர் கிடையாது, அவருக்கு உரிமையே கிடையாது, அவர் வந்து உங்களை வேலை வாங்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இப்போ பாருங்கள், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய மேலதிகாரி அவர் யாருன்னே தெரியாது, உங்களுக்கு தெரியும், ஆனால் அவர்கிட்ட ஒன்றும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு உறவு கிடையாது. உங்களோட வயசில் சின்னவராக இருப்பார், அவரும் உங்களை வேலை வாங்குவார். ஏன்னா அவர் கொஞ்சம் அதிகமாக படிச்சிருப்பார், உங்களுடைய மேலதிகாரி அதிகமாக படிச்சிருப்பார், அதிக திறமை இருக்குது. அப்படிங்கிறனால அவரை விட வயசில் அதிகமான உங்களை வந்து அவர் வேலை வாங்கிட்டு இருப்பார். இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் கடந்த காலங்களில் பெரும்பாலும் கிடையாது. எல்லாருமே வந்து தோட்டத்தை விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் தோட்டம் இருந்தது, விவசாயம் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுதந்திரமாக உழைச்சாங்க. அவங்க அந்த உழைக்கும் போது களைப்பாக இருந்தால் படுக்கணுன்னா படுப்பாங்க, தூங்கணுன்னா தூங்குவாங்க, வீட்டுக்கு போகணுன்னா போவாங்க. இன்றைக்கி பாருங்கள், அப்படியெல்லாம் நம்ம போக முடியாது. நம்ம இன்றைக்கி ஒரு தொழிற்சாலையில் அலுவலகத்தில் வேலை பார்த்தா நமக்கு லீவெல்லாம் கேட்குறக்கே நமக்கு கஷ்டமாக இருக்கும், தயக்கமாக இருக்கும், கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் சனிக்கிழமை வேறு வேலை வாங்குவாங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் விடுமுறை விடுவாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் வேலை வாங்குவாங்க, 12 மணி நேரம் 10 மணி நேரம்லாம் வேலை வாங்குவாங்க. இந்த மாதிரியான கொடுமையான அனுபவங்கள் கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. எல்லோரும் தோட்டத்தில் வேலை பார்த்தாங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாங்க. அவங்களுக்கு களைப்பாக இருந்துச்சுன்னா படுத்து தூங்குவாங்க, மரத்தடியில் படுத்து தூங்கணும்னு நினச்சா தூங்குவாங்க, வீட்டுக்கு போகணுன்னா போவாங்க. யாருக்கும் பயந்துக்கிட்டுலாம் இந்த வேலை பார்க்குற இன்றைக்கி இருக்கிற நடைமுறை கடந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி, 500 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது. இந்த அனுபவங்கிறது இப்போ தான். இது ஒரு கொடுமையான அனுபவம், இது ஒன்றும் பெரிய பெருமைக்குரிய அனுபவமே கிடையாது. அதனால் இந்த உலகம் எப்படா அழியும் அப்படின்னு இந்த மக்கள் விரும்புகிறது தான் இந்த திரைப்படத்தில் காட்டுறாங்க. 2012ங்கிற திரைப்படம் பார்த்துருப்பீங்க, ஒரு ஹாலிவுட் படம். இந்த உலகம் அழியிறதை காட்டுவாங்க. அதுலேருந்து என்ன, இந்த உலகம் எப்படா அழியும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
அதனால் அந்த கோபந்தான் இந்த அணு ஆயுதங்களை ஏன் கண்டுபிடிக்கிறாங்க, அணுகுண்டுகளை ஏன் கண்டுபிடிக்கிறாங்க, இந்த உலகத்தை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கோபந்தான். இந்த உலகத்துக்கு எதிரான இந்த உலகத்தை உருவாக்கியது யார்? மனிதர்கள் தானே. தானாக அந்த உலகம் உருவாச்சுது, இதை உருவாக்கியதே மனிதர்கள் தான். அப்போ இந்த உலகத்தை அழிக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தை உருவாக்கணும்னு நினச்சா பாருங்க, அந்த மனிதர்களை அழிக்கணுங்கிற கோபம். அப்படிப்பட்ட மனிதர்கள் எங்கடா, யார்ரா அது அப்படின்ட்டு அந்த மனிதர்களை அழிக்கிற ஒரு கோபந்தான். இந்த உலகத்தை அழிக்கணும், இந்த உலகம் அழியணும்னு நினைக்கிறாங்க மனிதர்கள், இயந்திர அறிவியல் உலகம். அப்போ இதை உருவாக்குனது மனிதர்கள் தான். அப்படிப்பட்ட மனிதர்களையும் அழிக்கணும் அப்படின்னா யார் உருவாக்கணும்? எல்லா மனிதர்களும் சேர்ந்து தான் இதை உருவாக்குறோம். ஒட்டுமொத்தமாக அந்த அந்த மனித இனத்தை அழிச்சிடணும். மனித இனத்துக்கு எதிராக மனிதர்களுக்கே ஒரு கோபம். இதுலேருந்து தீர்வு கிடைக்காதா, இதுலேருந்து தப்பிக்க முடியாதான்னு எதிர்பார்க்குறாங்க. மேலும் மேலும் இந்த கொடுமைகள் இன்னும் அதிகமாகுமோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்குது. அதன் பிறகு நம்ம இயற்கையோடு இணைஞ்சு வாழப்போகிறோம். இந்த தொழிற்சாலைகள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், மின்சாரம் எல்லாமே உற்பத்தி அனைத்தும் நிறுத்தப்பட்டுவிடும். ஏன்னா வந்து இது இந்த உலகம் தெரிஞ்சு போச்சு. இந்த உலகத்தில் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இந்த உலகம் மேலும் மேலும் இந்த உலகம் நீடித்தால் இன்னும் மனித வாழ்க்கை என்பது நரகமாக மாறிவிடும். அதனால் இந்த உலகம் தேவையில்லை அப்படின்னு மனிதர்களே முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாம் புலம்புறாங்க. இந்த உலகத்துக்கு எதிராக ஒரு நல்ல கருத்து யாரும் சொல்கிறதே கிடையாது. ஆக நம்ம வந்து இந்த மாதிரி முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம், அதனால் நம்ம ரொம்ப நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்கிறதே கிடையாது. எல்லா நோய்களும் பெருகி போச்சு, எல்லா குற்றங்களும் நவீனமாகிவிட்டது, போர்கள் கூட நவீனமாயிடுச்சு, யாரும் மகிழ்ச்சியாக வாழ்றதில்ல, உறவு முறைகள், நட்பு இதெல்லாம் ஏற்படுவதே இல்லை. எல்லாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். ஏற்றத்தாழ்வுகள் வேறு, நீ பெரிய ஆள், நான் சின்ன ஆள், அவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர், இவர் ஏழை பணக்காரன், ஏற்றத்தாழ்வுகள் வேறு இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. எல்லாம் நவீனமாயிட்டு இருக்குது. அதனால் இங்கே வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியல, அப்படிப்பட்ட பிரச்சனை. அதனால் இந்த மாதிரியான அதனால் இனிமேல் பிறக்கிற பசங்களுக்கு இந்த உலகத்தின் மீது வியப்பு ஏற்படாது. இனிமேல் பிறக்கிற பசங்க வந்து இந்த உலகத்தில் இனிமேல் பிறக்கிற பசங்க மகிழ்ச்சியாக வாழ்வதில் கவனம் செலுத்துவார்கள். நீ படித்தாதான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், ஆடம்பரமாக தான் மகிழ்ச்சியாக, ஆடம்பரம் தான் உன்னால் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழின்னு இன்றைக்கி நம்ம நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க பெரும்பாலான மக்கள். நிறைய பணம் சம்பாதிக்கணும், ஆடம்பரமாக வாழணும், படித்தாதான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், படித்தாதான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், படித்தாதான் நீ பணக்காரராக முடியும், ஆடம்பரமான வாழ்க்கையை உருவாக்க முடியும் அப்படின்னு இன்றைக்கி இருக்கிற மக்கள் நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையை இனிமேல் பிறக்கிற மக்கள் பொய்யாக்குவாங்க. இப்போ ஏற்கனவே வந்து போரில் வல்லவர்கள் தான் வந்து இந்த பூமியில் வாழ்வாங்க, மற்றவங்கெல்லாம் செத்து போவாங்கன்னு சொன்னாங்க. அதாவது வலிமையானவங்க தான் இந்த பூமியில் வந்து நிலச்சி நிற்பாங்க, மற்றவங்களாம் இறந்து போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. போர் நடந்துக்கிட்டு இருக்க காலகட்டங்களில், போர் நடக்கின்ற காலகட்டங்களில் அப்படி தான் சொன்னாங்க. யார் வலிமையானவர்களோ அவர்கள் தான் இந்த பூமியில் இருப்பாங்க, மற்றவங்க இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி பாருங்கள், வலிமையானவர்கள் எளிமையான போர்களே இல்லாமல் எளிமையான மக்களும் இங்கே உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, வலிமையான மக்களும் உயிர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, சண்டை போடாமல் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு காலம் வரும்னு யாராவது யூகிச்சாங்களா?
ஆனால் கடந்த காலங்களில் என்ன சொன்னாங்க? வல்லவர்கள் தான், வலிமையானவர்கள் தான் இந்த பூமியில் நிலச்சிருப்பாங்க, மற்றவங்கெல்லாம் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க. அந்த நம்பிக்கை இன்றைக்கி பொய்யாகி போச்சா? அதான் எதிர்காலங்கிறது நீங்கள் யூகிக்கிற மாதிரி இருக்காது. எல்லோரும் எதிர்காலம் ஏதோ பயங்கர நவீனமயமாக போகுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. எதிர்காலம் இந்த இயந்திர அறிவியலும் 2040 செயலிழக்குது. ஏன்னா இனிமேல் பிறக்கிற மக்கள் இந்த அதாவது ஆடம்பரமாக வாழாமலே எங்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நான் கஷ்டப்பட்டு படித்து 30 வயசில் நான் ஒரு வேலையை பார்த்து நிறைய பணம் சம்பாதிச்சு அதுக்கப்புறம் தான் நான் மகிழ்ச்சியாக வாழணுமா? இப்போ மகிழ்ச்சியான வாழ்க்கை எல்லா பருவத்திலையும் இருக்குது. ஒரு குழந்தை நீ பிறந்துட்டியா அப்புறம் மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அந்த வயது சார்ந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்குது. 16 வயசில் காதல், அதுக்கு ஒரு 15 வயசு 10 வயசில் அதுக்குன்னு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. 16 வயசில் காதல், 19 20 வயசில் கல்யாணம், அப்புறம் அப்போ குழந்தைகள் அப்படின்னு பார்த்து 40 வயசில் பேரம்பத்தி எடுத்துடலாம். இது வந்து எளிமையாக ஒரு குடிசையில் கூட நீ மகிழ்ச்சியாக வாழலாம். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த ஆடம்பரம் தேவையில்லை, இந்த ரோடு தேவையில்லை, பஸ்ஸு தேவையில்லை, விமானங்கள் தேவையில்லை, கப்பல் தேவையில்லை, இந்த தொழிற்சாலைகள், பள்ளிக்கூடங்கள் இதெல்லாம் தேவையில்லை. பள்ளிக்கூடம் ஏன் கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான அறிவை பெறுவதற்கு, அறிவை கற்பிக்கிற இடம்தான் இந்த பள்ளிக்கூடம். நீ ஆடம்பரமாக வாழணுன்னா உனக்கு காரு, பஸ்ஸு, மொபைல் ஃபோன்லாம் தேவை. இந்த தொழில்நுட்பத்தை நீ கற்றுக்கணும் அப்படின்னா, இதை உருவாக்குவதற்கான தொழில்நுட்பத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு தான் இந்த பள்ளிக்கூடம். இன்றைக்கி தான் மொபைல் ஃபோன் வந்தது. இந்த பள்ளிக்கூடம் எப்போ கண்டுபிடிச்சாங்க? ஒரு எப்போ வந்து பரவலாக இந்த உலகம் முழுக்க உருவாக்குனாங்க? ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்குனாங்கன்னு வச்சுக்கோங்க. பரவலாக ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த உலகம் முழுக்க பரவலாக எல்லா மக்களுக்கும் கிடைக்கிற மாதிரி இந்த பள்ளிக்கூடங்கள் உருவாக்கப்பட்டது. அப்போ தான் இந்த தொழில்நுட்பமே ஆரம்பமாகுது. தொழில்நுட்பம் ரொம்ப வேகம் எடுக்குது. எல்லாருக்கும் பள்ளிக்கூடம் எப்போ வந்ததோ அப்போ தான் அந்த தொழில்நுட்பம் வந்து வேகம் எடுக்குது. அதற்கு முன்பு எல்லாருக்கும் பள்ளிக்கூடம் இல்லை. ஆனால் 100 வருஷத்துக்கு முன்னாடியே தொழில்நுட்பம்லாம் ஆரம்பிச்சிருச்சு. 200-300 வருஷம் அப்போல்லாம் பள்ளிக்கூடம் அனைவருக்கும் பொதுவானதாக இல்லை. அதனால் வந்து பெரிய முன்னேற்றம், உலகளாவிய முன்னேற்றம் எதுவுமே இல்லை. எப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி முதல்ல இந்த பள்ளிக்கூடம் எதுக்காக அப்படிங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும். பள்ளிக்கூடம், கல்லூரியெல்லாம் பள்ளிக்கூடம் வந்த பிறகு தான் மனிதர்கள் அறிவை பெற்றார்கள் அப்படின்னு நம்ம நம்புகிறோம்ல, அதுவே தவறான நம்பிக்கை. அதாவது ஆடம்பரமாக வாழ்வதற்கு அதற்கு நமக்கு ஒரு அறிவு தேவை. அது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ ஒரு வீடு கட்டுறீங்க, இந்த சிமெண்ட்டை தயாரிக்கிறதுக்கு ஒரு அறிவு தேவை. ஒரு காங்கிரீட் வீடு, அதில் காங்கிரீட் கம்பி, அதை வந்து அந்த இரும்பு தாதை எடுத்து காங்கிரீட் கம்பியாக மாற்றுவதற்கு ஒரு அறிவு தேவை. எலக்ட்ரிக்கு ஒரு வீடுன்னா அதில் வந்து பல்பு இருக்கும், இந்த பல்பெல்லாம் தயாரிக்கிறதுக்கு ஒரு தொழிற்சாலை தேவை. இப்படி ஒரு அப்போ காரு, பஸ்ஸு, இதுதான் ஆடம்பரமான வாழ்க்கை. இந்த மாதிரி வாழ்வதற்கு நமக்கு ஒரு அறிவு தேவை. அந்த அறிவை கற்றுக் கொடுக்குற இடம் தான் பள்ளிக்கூடமே தவிர, கல்லூரியே தவிர, எளிமையாக வாழ்வதற்கு நீ காடுகளில் ஒரு குடிசையில் நீ வாழ்கிற, விவசாயம் பார்க்குற அப்படின்னா உனக்கு பள்ளிக்கூடம் தேவையில்லை. ஆனால் கல்வி அறிவு தேவை. எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அந்த கல்வியை அப்பா அம்மா கற்றுக் கொடுத்துருவாங்க. எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், கணக்கு வழக்கு தெரிஞ்சிருக்கணும். உன் வயசை கணக்கிடணும், வருஷத்தை கணக்கிடணும், மாதத்தை கணக்கிட வேண்டும், வாரத்தை கணக்கிட வேண்டும். அதற்கு எண்களை படிக்க வேண்டும். கூட்டல், கழித்தல், வகுத்தல் இது போதும், பெருக்கல் இது போதும். அப்புறம் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், இது போதும். இதுதான் வந்து மனிதர்களுக்கு தேவையான கல்வி அறிவு.
இன்றைக்கி பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுக்குற கல்வி அறிவுலாம் வந்து ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான அறிவை நீங்கள் கற்றுக்கொள்வதற்காக. இன்றைக்கி படிக்கிறவங்க நாளைக்கு என்ஜினியர் ஆவாங்க, அவங்க இந்த உலகத்தை பராமரிப்பாங்க. இப்போ இருக்கிற உலகத்தை அடுத்த தளத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இந்த தலைமுறை, இளைய தலைமுறைன்னு அதுக்கு தயார்படுத்திக்கணும். இந்த தொழில்நுட்பத்தெல்லாம் கற்றுக்கணும். அப்போ தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போக முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாக்க முடியும். இந்த ஆடம்பர வாழ்க்கையை பாதுகாக்க முடியும். இன்றைக்கி ஆடம்பரமாக ஒரு வாழ்க்கையை, அதில் ஒரு வசதிகளை மக்கள் அனுபவிக்கிறாங்களா, அந்த வசதியை பாதுகாக்கணும்னா இளைய தலைமுறையினர் ஒரு பொறுப்பை ஏற்றுக்கணும். நாங்கள் இன்ஜினியர் ஆகிறோம், நீங்கள் இப்போ ஏற்கனவே இங்கே இன்ஜினியர் டாக்டர்லாம் இருப்பாங்க, அவங்க ஒரு காலத்தில் ரிட்டையர்ட் ஆகிடுவாங்க. இப்போ அடுத்த தலைமுறையினர் வந்து நாங்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறோம், இந்த இயந்திர அறிவியல் உலகை பாதுகாக்கிற பொறுப்பை நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு அதை எடுத்துக்குவாங்க, பொறுப்பை ஏற்றுப்பாங்க. அப்போ அதுதான் வந்து அதை கற்றுக் கொடுக்குற இடம் தான் இந்த பள்ளிக்கூடமே தவிர, பள்ளிக்கூடம் வந்ததுனால தான் மனிதர்கள் அறிவை பெற்றார்கள்னு சொல்கிறாங்களா, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. பள்ளிக்கூடம் வர்றதுக்கு முன்னாடி மனிதர்கள் எளிமையாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பள்ளிக்கூடம் தேவையில்லை. கடந்த காலங்களில் ஏன் பள்ளிக்கூடம் இல்லை? ஏன் அது தேவையில்லை, அதனால தான் இல்லை. கடந்த காலங்களில் ஒரு 10-15 தொழில் தான் செஞ்சாங்க. சட்டிப்பானை செஞ்சுருப்பாங்க, அப்புறம் வந்து அருவா, கத்தி, மண்வெட்டி, சுத்தியல் இதை செஞ்சுருப்பாங்க, அப்புறம் விவசாயம் பார்த்துருப்பாங்க, அப்புறம் வேறு என்ன தொழில் செஞ்சுருப்பாங்க. இப்படி ஒரு 10-15 தொழில் தான் 100 வருஷத்துக்கு முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாங்க. பாறையை உடச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்படி ஒரு 10-15 தொழில் தான். அந்த தொழில் வந்து எப்போதும் ஒரே மாதிரி தான் இருந்தது. ஒரு ஆயிரக்கணக்கான வருஷமாக அந்த தொழில் எப்போதுமே பானை செய்கிற தொழில் எப்போதும் ஒரே மாதிரி தான் இருந்தது. அப்புறமா சுத்தியல், அருவா, கத்தியெல்லாம் செய்கிற தொழில் எப்போதும் ஒரே மாதிரி தான் ஆயிரக்கணக்கான வருஷமாக இருந்தது, அப்டேட் ஆகாமல் இருந்துச்சு. அப்போ இதுதான் தொழில். நீ பள்ளிக்கூடத்துக்கு போய் பள்ளிக்கூடம் போய் இதை கற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை போய் ஒருத்தர்கிட்ட நேரடியாக போய் கற்றுக்கலாம். இந்த தொழில் மாற்றமே அடைய போகிறதில்ல. இன்றைக்கி நாளொரு ஒவ்வொரு நாளும் தொழில் மாற்றமடைந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அதெல்லாம் எதிர்கொள்ளணும் அப்படின்னா அதற்கு நீ பள்ளிக்கூடம் போகணும். கடந்த காலங்களில் வந்து பள்ளிக்கூடம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. அப்போல்லாம் ஒரு 15 தொழில் தான் இருந்தது. அந்த தொழிலை கற்றுக்கொள்வதற்கு நீ பள்ளிக்கூடம் போய் தான் கற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அங்கே இருக்கிற என்ன தொழில்? ஒரு அருவா செய்கிறது, சுத்தியல் செய்கிறது, கடப்பாரை செய்கிறது, அப்புறம் சட்டிப்பானை செய்கிறது, இந்த மாதிரி தான் ஒரு 10-15 தொழில் இருந்தது. அந்த தொழிலை செய்கிறதுக்கு நீ பள்ளிக்கூடம் போனால் தான் அதன் பிறகு மேற்படிப்பு அதெல்லாம் படித்து முடித்தா தான் ஒரு மண்பானையை செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சின்ன வயசுலேயே அதை கற்றுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நீ இன்ஜினியர் ஆகணுன்னா நீ வந்து அப்படி சின்ன வயசுலேயே போய் இன்ஜினியரிங் கற்றுக்க முடியாது. அதுக்கு தான் 1வது, 2வது, 10வது, 12வது படிச்சுட்டு அப்புறம் கல்லூரி போய் அப்புறமா வந்து இன்ஜினியரிங்லாம் படித்து அப்புறம் ஒருத்தர்கிட்ட போய் பயிற்சி பெற்று அதுக்கப்புறம் தான் இன்ஜினியர் ஆக முடியும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற தொழில் என்பது கடினமாக இருக்குது. அன்றைக்கி இருக்கிற தொழில் 50 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தொழிலெலாம் எளிதானது. அதனால் ஒரு அந்த தொழிலை கற்றுக்கொள்வதற்கு அந்த எளிதான அந்த தொழிலை கற்றுவதற்கு பள்ளிக்கூடம் போக தேவையில்லை. இன்றைக்கி இருக்கிற எல்லா தொழிலும் கடினமானது. அதனால் அது சின்ன வயசுலேருந்தே பயிற்சி எடுத்தால் தான் அந்த தொழிலை ஒரு உன்னுடைய இளைஞனாக ஒரு 18-20 வயசுக்கு அப்புறம் அதை நீ படிக்க முடியும். அப்புறமா அதை செய்ய முடியும். 30 வயசுல தான் அதை செய்யவே முடியும்.
அதனால் பள்ளிக்கூடம் எதற்காக வந்தது, பள்ளிக்கூடம் வந்ததுனால தான் நம்ம அறிவோடு இருந்தோம் அப்படின்னு மட்டும் என்றைக்கும் தப்பாக நினைக்காதீங்க. மக்கள் இப்போ ஆடம்பரமாக வாழ்கிறாங்க. கடந்த காலங்களில் மக்கள் எளிமையாக வாழ்ந்தார்கள். எளிமையான வாழ்க்கை, எளிமையான கருவிகள், இயந்திரங்கள் அப்போ தான் இப்போ மக்கள்கிட்ட இருந்தது. தானியங்கி இயந்திரங்கள்லாம் இப்போ தான் வந்தது. மின்சாரமே இல்லாத காலத்தில் அவங்க செய்கிற தொழில் எல்லாமே எளிமையானது. அந்த தொழிலை கற்றுக்கிறதுக்காக பள்ளிக்கூடம்லாம் தேவையில்லை. இந்த பள்ளிக்கூடங்கிறதே ஆரம்பகட்ட தொழிற்பயிற்சி நிலையம்தான். நீ வந்து 10th +2லாம் முடித்தா அடுத்து மேற்படிப்பு. அப்போ இது வந்து மேற்படிப்பு, அடுத்தால் நீ பண்ண போகிறது ஒரு தொழில் தான் பண்ண போகிற. மேற்படிப்புலாம் முடித்தா கடைசியில் தொழில் தான் பண்ண போகிற. அந்த தொழிலை அந்த தொழிற்படிப்பை கற்றுக்கொள்வதற்கு இந்த மாதிரி 1வது 2வது இந்த ஆரம்ப கட்ட 1வது 2வது 3வது 4வது 10வது வரைக்கும் நீ படிச்சிருக்கணும். இது ஒரு ஆரம்ப கட்ட தொழிற்பயிற்சி நிலையம் பள்ளிக்கூடம் என்பது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். பிற்காலத்தில் நீ இதெல்லாம் கற்றுக்கிட்டால் நீ இது ஒரு தொழிலை ஈஸியாக கற்றுப்ப. இங்கே இருக்கிற அதிநவீன தொழில் இருக்குல்ல, தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்வதற்கு இந்த பள்ளிக்கூடங்கள் என்பது பள்ளிக்கூடத்தில் முறையாக கல்வி பயில வேண்டும். அப்போ தான் அந்த பிற்காலத்தில் நீ படிக்க போகிற ஒரு 20 வயசுக்கு அப்புறம் படிக்க போகிற அந்த தொழில்நுட்பம் இருக்குல்ல, அதிநவீன தொழில்நுட்ப கல்வி, அதை கற்றுக்கொள்வது உனக்கு எளிதாக இருக்கும். ஆனால் கடந்த காலங்களில் ஏன் பள்ளிக்கூடம் இல்லை? அன்னைக்கு இந்த அதிநவீன தொழில்நுட்பம் கிடையாது. அன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பம் ரொம்ப எளிமையானது. அதை கற்றுக்கொள்வதற்கு நமக்கு பள்ளிக்கூடங்கள் தேவையில்லை. அப்போ அன்னைக்கு அது பள்ளிக்கூடங்கள் தேவையில்லை, இன்றைக்கி தேவை, அவ்வளோதான். அப்போது பள்ளிக்கூடம் கட்டினதுனால தான் நம்ம அறிவோடு இருக்கோம் அப்படிங்கிறது தப்பு. பள்ளிக்கூடம் இல்லாத காலத்துலேயும் மக்கள் அறிவோடு தான் இருந்தாங்க. எல்லா காலத்துலேயும் மக்கள் அறிவோடு தான் இருந்தாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம பேசுகிற மொழியெல்லாம் யார் கண்டுபிடிச்சா? கடந்த கால மக்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. கடந்த காலத்தில் இப்போ தான் நம்ம பேச கற்றுக்கிட்டோமா? அப்படி கிடையாது. கடந்த கால மக்கள் தான் நம்ம பேசுகிற மொழியை கண்டுபிடிச்சாங்க. வாங்க, உட்காருங்க, அம்மா, அப்பா, ஒழுக்கம், கட்டுப்பாடு, உணவு, நிலா, இப்படி இதுக்கு எல்லாத்துக்கும் பேர் வச்சு எல்லாம் ஒரு மொழியவே கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா அவங்க எப்படி அறிவு இல்லாமல் இருந்திருப்பாங்க? ஒரு தமிழ் மொழியை வந்து, தமிழ் மொழி எவ்வளோ வளமையான வளம் மிகுந்த ஒரு மொழி. அப்போ அப்பேற்பட்ட ஒரு மொழியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க கடந்த கால மக்கள்னால் மக்கள் தான் கண்டுபிடிச்சாங்க. யாரோ அகத்திய முனிவர்லாம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டார். மக்கள் தான் வாழ்ந்து பார்த்து கண்டுபிடிச்சாங்க. வாழ்ந்து பார்த்து குடும்பமாக வாழ்ந்து குடும்பங்கிற பேரை கண்டுபிடிச்சிருப்பாங்க. கட்டுப்பாடாக வாழ்ந்து கட்டுப்பாடுங்கிற பேரை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால் மக்களுடைய வாழ்க்கை தான் இந்த மொழியை வச்சே நம்ம தெரிஞ்சிருக்கும் கடந்த கால மக்களுடைய வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருந்திருக்கு. கடந்த கால மக்கள்னால் இது கற்கால வாழ்க்கை. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்கள் இருக்குல்ல, அப்போ தான் மக்கள் நல்லா வாழ்ந்திருக்காங்க. உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் மக்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்துவிட்டு, உலோகத்தை அடிப்படையாக கொண்ட நிறைய தொழில்கள் வந்தது. அந்த தொழில்களில் ஏற்றத்தாழ்வுகள் வந்தது. கற்காலங்களில் மக்கள் வந்து எல்லோரும் சமமாக தான் இருந்திருக்காங்க, மென்மையாக இருந்திருக்காங்க, நல்லா சந்தோஷமாக இருந்திருக்காங்க. கற்காலங்கிறது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலம். உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சிருப்பாங்க? ஒரு 3000 4000 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சி அது பரவலாக பயன்படுத்தப்பட்டது. அதற்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் கற்கால வாழ்க்கை தான். அப்போது 3000 4000 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் நல்லா வாழ்ந்திருக்காங்க, மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் இந்த உலோகத்தால் சண்டைகள், போர்கள், இப்படி நிறைய நிறைய வேலைகள்லாம் வந்துச்சு. இப்போ வந்து எப்படி மருந்து கம்பெனிக்காரங்க வந்து மருந்து கம்பெனிக்காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மருந்தை வியாபாரம் பண்ணுறதுக்காக அந்த நோயை வந்து ஊக்குவிப்பாங்க, நோயை பரப்புவாங்க, நோய் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுபோல் இந்த உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு இந்த அருவா கத்தியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, ஈட்டியெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நாணயம்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அருவா கத்தி, ஈட்டி, வில்லு, அம்பு இதெல்லாம் விற்பனை செய்யணும் அப்படின்னா இங்கே போர் நடக்கணும். இன்றைக்கி என்ன நடந்துகிட்ருக்கு? அணு ஆயுத இப்போல்லாம் போர் நடக்குதுல்ல, ஆயுத தொழிற்சாலைகள் அவங்க ஆயுதத்தை விற்பனை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போரை வந்து ஊக்குவிப்பாங்க. அதுபோல் தான் அன்னைய காலத்திலே அதான் நடந்தது. இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் இந்த போரிடுவதற்கு தேவையான கருவிகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கருவிகளை வியாபாரம் செய்வதற்கு இங்கே போர் நடக்கணும். இப்படி பல்வேறு வகையில் வந்து இங்கே உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மனிதர்கள் அமைதி இல்லாமல் வாழ்வதற்கு இந்த உலோகங்கள் காரணமாக இருந்திருக்கிறது. அதனால் கற்கால மக்கள் அமைதியாக இருந்தாங்க, நாகரிகமாக இருந்தாங்க, அறிவோடு இருந்தாங்க. அவங்க கண்டுபிடிச்ச மொழி தான். அப்புறம் வந்து உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு அந்த மொழி வந்து அழிய தொடங்கியது அல்லது சிதைய தொடங்கியது, வளர்ச்சி அடையாமல் தீய வழியில் போய். அப்போ தான் கெட்ட வார்த்தை உலோகம் கண்டுபிடிக்க பிறகு, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனித வாழ்க்கை வந்து கெட்டு போயிடுச்சு. ஆடம்பர வாழ்க்கை அப்போ தான் வருது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் மனிதர்களால் ஆடம்பரமாக வாழவே முடியாது. கற்காலங்களில் மனிதர்களால் ஆடம்பரமாக வாழவே முடியாது. ஆடம்பரமாக வாழணும்னா உலோகங்கள் உனக்கு தேவை, உலோகத்தின் உதவி தேவை, உலோகத்தாலான கருவிகள், ஆயுதங்கள் தேவை, இயந்திரங்கள் தேவை. அப்போ தான் உன்னால் ஆடம்பரமாக வாழ முடியும். உலோகங்களே இல்லாத காலத்தில் கற்காலங்களில் மனிதர்களால் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. ஒரு மரத்தை கூட தன்னால் வெட்ட முடியும்னு அந்த மனிதர்களுக்கு தெரியாது. உலோகம் கண்டுபிடிச்ச பிறகு தான் மரத்தை கூட வெட்ட முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வருது. மரத்தை வெட்ட முடியும், பாறையை உடைக்க முடியும், கிணறு தோண்ட முடியும் அப்படின்னு உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் அவங்களுக்கே தெரிய வருது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத வரைக்கும் கற்காலங்களில் மனிதர்கள் மென்மையானவர்களாக வாழ்ந்தார்கள். தங்களை ஒரு மென்மையானவர்களாக நினைத்து கொண்டார்கள். தங்களை மிகப்பெரிய பராக்கிரமசாலிகளாக நினைக்கலை. மனிதர்களால் எல்லாம் முடியும், மனிதர்களால் முடியாது எதுவுமே இல்லைன்னு அவங்க கற்காலங்களில் நினைக்கவே இல்லை. இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்து வந்தார்கள். எப்போ உலோகங்கள் கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் மனிதர்களால் முடியாது எதுவும் இல்லை அப்படிங்கிற சிந்தனையே வருது. அப்போ தான் மரத்தையே வெட்டுறாங்க. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் கத்தி, அருவா, சுத்தியல், கடப்பாரை எல்லாம் கண்டுபிடிச்சி மரத்தை வெட்டுறாங்க, பாறையை உடைக்கிறாங்க, வெட்டப்பட்ட மரங்கள்லேருந்து கதவு ஜன்னல் செய்கிறாங்க, அப்புறம் நாணயம் செய்கிறாங்க, பணம்ங்கிறது வருது. இப்படி உலோகம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு மனிதர்களுடைய வாழ்க்கை புதிய வாழ்க்கை வாழ்கிறார்கள், ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதில் ஏற்றத்தாழ்வுகள் வருது. உலோகங்களை அடிப்படையாக கொண்ட பல புதிய தொழில்கள் உருவாகிறது. அந்த தொழில்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது. அப்புறம் வன்முறை வருகிறது. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பொழுதும்போது மனித ஒற்றுமையில் வேற்றுமை வருது. மனித வாழ்க்கையில் வேற்றுமை வருகிறது. அதுவரைக்கும் கற்காலங்களில் நாம் அனைவரும் மனிதர்கள், நாம் அனைவரும் அப்பாவிகள், நாம் அனைவரும் மென்மையானவர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த மனிதர்கள் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தங்களை பராக்கிரமசாலிகளாக நினைத்து கொண்டார்கள், வலிமையானவர்களாக நினைத்து கொண்டார், கற்பனை செய்து கொண்டார்கள். பல தொழில்கள் வந்தது உலோகங்களை அடிப்படையாக கொண்டு. ஏற்றத்தாழ்வுகள் வந்தது. ஆடம்பர வாழ்க்கை அதன் பிறகுதான் வந்தது. ஆடம்பரமாக கற்காலங்களில் வாழவே முடியாது. ஆனால் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் கற்காலங்களில், அதாவது உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனிதர்கள் ஆடம்பரமாக வாழ்கிறார்கள்.
இப்படி ஆடம்பரமாக எல்லாராலையும் வாழ முடியல, அப்போது சிலரால் மட்டும்தான் வாழ முடியுது. அப்போ தான் அவங்க வந்து பெரிய ஆள், வலிமையானவர்கள். மற்ற ஆடம்பரமாக வாழ முடியாத பிறர் வந்து எளிமையானவர்கள். ஏற்றத்தாழ்வுகள் என்பது அப்படித்தான் உருவாகிறது. அதில் இந்த உலகத்தை பற்றி மக்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்குது. அதுலேருந்து தான் ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறேன்.